சிவம் சிவம் நாராயணா. எல்லாம் வல்ல எம்பெருமான் வல்லாத்தான் வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய தொடர்ச்சியாக அருள்நூலிலிருந்து காண்போம். சான்றோர்குல பெருமக்களை, அரங்கதனில் அடைத்து வத்தல் போட தீ வைத்து அசையாமல் இருந்தேன் ஐயோ சிவனே ஐயா. போதித்தேன் கூரையிலே கேலிகள் பண்ணாதே போவென்றடித்தானே சிவனே ஐயா. ஏழை மாமோனியும் யுகமாயிருந்து இருத்தி நான் சிறையதிலே சிவனே ஐயா. வெகுநாளாய் இங்கிருந்து சடையுதே திருமேனி விரித்த தலையுடனே சிவனே ஐயா. கவிழ்ந்தெந்த நேரமும் இருந்தெந்த மாமோனிக்கு கழுத்தும் கடுக்குதையோ சிவனே ஐயா. இதனுடைய விளக்கமாக சான்றோர் மக்களை நாம் பார்க்கக்கூடியது, காற்று புகாத அறைக்குள்ளே வத்தல் மூட்டைகளை அடுக்கி தீயை வைத்து அந்த அறைக்குள்ளே எம்பெருமானையும் அடைத்தார்கள். ஆனால் ஐயா நல்ல பிச்சி மலர் படுக்கையில் படுத்திருந்து எழும்பி வந்தது போல் வெளியே வந்தார். கல்லாரையெல்லாம் கசக்கியறுக்கும் எம்பெருமானை தேசமதை ஆளச் சொல்ல வைந்தர் சூட்சமதை அறியாமல் இத்தனை சோதனைகளை எல்லாம் செய்தும் வெல்ல முடியாத பாவிகள் இனி நீ போகலாம் என்றும் அடித்தார்கள். ஆனால் ஐயா நீ நினைத்த லக்கதிலே போவேனோ என்று அங்கேயே இருந்தார். அரங்குமணி மேடையானதிலே வைத்து புறம் குவிய நித்தம் பாதம் பணிவேன், சான்றோரிடம் போகாமல் எங்களோடு கூடியிரு என்று சொல்லி அடித்தார்கள். ஆனால் எம்பெருமானோ பெற்ற பிள்ளையெல்லாம் பெருங்கலைந்து போவாரென சான்றோர் மக்களுக்காக இப்பொருதி கொண்டிருக்கேனென நாட்டுச் சோதனைகளாய் நாராயணர் விலங்கில் நீட்டின காலோட நிலம் பார்த்தே இருந்தார். அத்தனை அநியாயங்களையும் பொறுத்திருந்து 3.75 மாதம் கழித்து மாசி 19 கிழக்கு நாம் போவோம் என்று தன்னை நம்பியிருந்த மக்களிடம் எம்பெருமான் சொல்ல, சான்றோர்கள் ஐயாவை தொட்டில் வாகனத்தில் இருத்தி தோளில் சுமந்து வர பழுதில்லா தட்சணத்தில் பரமன் நமக்கே அருளி தந்து இருந்த தாமரையூர் நல்பதியில், அதாவது சுவாமித்தோப்பு பதிவந்து ஐயா வடக்கு வாசலில் அமர்ந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். சான்றோர்குல மக்களே, நாம் நேற்றைய பதிவிலும் இன்றைய பதிவிலும் நாம் பார்த்தோம் மிக முக்கியமான செய்திகளை. இறைவனுக்கு என்ன என்ன கொடுமைகளை இந்த சான்றோர்குல மக்களை காக்க வந்த எம்பெருமானை இந்த கலிநீச மன்னன் அவனுடைய படைகளும் சேர்ந்து என்னென்ன அநியாயங்கள் செய்தார்கள். வற்றல் வீட்டில் நம் வற்றல் இரண்டோ மூன்றோ சுட்டு ஒரு குழம்பு தயாரிக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அதனுடைய நெடி நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாது. இங்கே பார்த்தீர்களானால் இறைவனுக்கு வத்தல் மூட்டைகளை அடுக்கி அதிலே தீயை கொளுத்தி போட்டார்கள். அந்த நெடி எப்படி இருக்கும்? சாதாரண மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியுமா? பக்தியில் இருக்கும் மக்களாலும் தாங்கிக் கொள்ள முடியுமா? எம்பெருமான் இறைவனார் வந்து இந்த மக்களை காக்க வேண்டும். இந்த சான்றோர்குல மக்கள் படும் துயரிலிருந்து அவர்களை கலியிலிருந்து மாற்றி என்னை வந்து அடைய தேவையான அனைத்து ஞான உபதேசங்களையும் சொல்லிக் கொடுத்து நம்மளை காத்து சென்றார். ஆகவே சான்றோர்குல மக்களை, அகிலத்திரட்டு அம்மானை அருள்நூல் ஆகிய பொக்கிஷங்களை தினம் தினம் படித்து வாழ்வில் நாம் மெஞ்ஞான அறிவை பெற எல்லாம் வல்ல எம்பெருமான் வைகுண்ட பரம்பொருளை வேண்டி வணங்குகிறேன். ஐயா உண்டு.